சுபீட்சத்தின் பிரதான செய்திகள். யாழ் பல்கலையில் இரு குழுக்களுக்கிடையே மோதல், மாணவர் ஒருவர் வைத்தியசாலையில் அனுமதி. தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக நாளை போராட்டம் முன்னெடுப்பு. குருநாகலில் கோர விபத்து, நால்வர் பலி. சர்வதேச ரீதியில் இலங்கைக்கு கிடைத்துள்ள அங்கீகாரம். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். மட்டக்களப்பில் இளைஞர் யுவதிகளுக்கு மாபெரும் தொழிற்சந்தை. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் முகாமைத்துவ கற்கைகள் வணிகபீட சிங்கள மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் காயமடைந்துள்ளார். யாழ்ப்பாண பல்கலைக்கழக முகாமைத்துவ கற்கைகள் வணிகபீட புதிய மாணவர்களை வரவேற்கும் நிகழ்வு நேற்றைய தினம் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்றது. இதன்போது நான்காம் வருட மாணவர்களுக்கும் மூன்றாம் வருட மாணவர்களுக்கும் இடையே மூண்ட வாய்த்தர்க்கம் கைகலப்பாக மாறியதில் ஒருவர் காயமடைந்தார். காயமடைந்த மாணவர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக பல்கலைக்கழக உள்ளக மட்டத்தில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. யாழ்ப்பாணம் தையிட்டி சட்டவிரோத விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள தமது காணிகளை மீள கையளிக்க கோரி காணி உரிமையாளர்கள் செவ்வாய்க்கிழமை 11, புதன்கிழமை 12 ஆகிய 2 நாட்களிலும் தொடர் போராட்டத்தில் ஈடுபடவுள்ளனர். தையிட்டி பகுதியில் சுமார் 7 ஏக்கர் காணியை அடாத்தாக கையகப்படுத்தி எவ்வித அனுமதிகளுமின்றி சட்டவிரோதமாக திஸ்ஸ விகாரை எனும் விகாரை கட்டப்பட்டுள்ளது. குறித்த பகுதியில் இருந்த மக்கள் யுத்தம் காரணமாக கடந்த 1990ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அங்கிருந்து வெளியேறியிருந்தனர். பின்னர் அப்பகுதியை உயர் பாதுகாப்பு வலயமாக இராணுவத்தினர் பிரகடனப்படுத்தியிருந்தனர். யுத்தம் நிறைவடைந்த நிலையில் மக்கள் மீள குடியேற இராணுவத்தினர் கட்டம் கட்டமாக அனுமதித்தனர். அவ்வேளை தற்போது விகாரை அமைந்துள்ள மற்றும் அதனை சூழவுள்ள சுமார் 14 ஏக்கர் காணியில் மக்கள் மீள குடியேற இதுவரை அனுமதிக்கப்படவில்லை. குறித்த பகுதியில் எந்தவித அனுமதிகளுமின்றி யாழ் மாவட்ட மற்றும் தெல்லிப்பளை பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் விகாரையின் கட்டுமான பணிகளை நிறுத்தி அப்பகுதிகளை மக்களிடம் மீள ஒப்படைக்குமாறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்ட போதிலும் காணிகள் மீள கையளிக்கப்படாது இராணுவத்தினரின் உதவியுடன் விகாரை கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. குறித்த விகாரை அமைந்துள்ள காணி மற்றும் அதனை சூழவுள்ள காணிகளான 14 ஏக்கர் காணியையும் காணி உரிமையாளர்களிடம் மீள கையளிக்க வேண்டுமென காணி உரிமையாளர்கள் சுமார் ஒரு வருட காலத்திற்கு மேலாக போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் வரும் செவ்வாய் புதன் கிழமைகளில் தொடர் போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் அதற்கு அனைத்து தரப்பினரும் ஆதரவு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட வேண்டுமென காணி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தொரடியாவ போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தம்புள்ளை குருநாகல் பிரதான வீதியில் தோராய பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் 4 பேர் உயிரிழந்துள்ளனர். கதுர்வலவிலிருந்து கொழும்பு நோக்கி பயணித்த தனியார் பயணிகள் பேருந்து ஒன்று பயணிகளை ஏற்றிச் செல்வதற்காக நிறுத்தப்பட்டிருந்த போது அதே திசையில் பயணித்த மற்றுமொரு தனியார் பேருந்து நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் பின்புறத்தில் மோதியதில் இந்த விபத்து நிகழ்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்த 20க்கும் மேற்பட்டோர் சிகிச்சைக்காக குருநாகல் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கு 3 ஆண்களும் ஒரு பெண்ணும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர். நிறுத்தப்பட்டிருந்த பேருந்தின் பின்னால் வந்த பேருந்து அதிவேகமாக இயக்கப்பட்டதால் இந்த விபத்து இடம்பெற்றதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அதேவேளை விபத்தில் உயிரிழந்தவர்களின் அடையாளங்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. சடலம் குருநாகல் வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. Booking.com வலைத்தளத்தின்படி 2025ஆம் ஆண்டில் உலகில் அதிகம் வரவேற்கப்பட்ட நகரங்களில் சிகிரியா முன்னிலை வகிக்கின்றது. தங்குமிடம் உட்பட பல்வேறு பயண வசதிகளை பெற்றுக் கொள்வதற்காக 360 மில்லியனுக்கும் அதிகமான மக்களால் பயன்படுத்தப்படும் Booking.com என்ற வலைத்தளம் அதன் 13வது பயணிகள் மதிப்பாய்வு விருதுகளுடன் இணைந்திதனை வெளியிட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் உலகில் அதிகம் வரவேற்கப்பட்ட 10 நகரங்களை அந்த வலைத்தளம் வெளியிட்டுள்ளது. அதன்படி அந்த பட்டியலில் முதலிடத்தில் சிகிரியா உள்ளதுடன் ஸ்பெயினில் உள்ள ஹாஷோர்லா மற்றும் பிரேசில் உள்ள ருசுபி ஆகியவையும் அதில் அடங்கியுள்ளன. காங்கேசன்துறை நாகப்பட்டினம் இடையேயான பயணிகள் போக்குவரத்து கப்பல் சேவையானது எதிர்வரும் புதன்கிழமை 12ஆம் திகதி முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சிவகங்கை கப்பல் சேவை நிறுவனத்தின் தலைவர் சுந்தராஜ் பொன்னுசுவாமி தெரிவித்துள்ளார். எதிர்வரும் புதன்கிழமை காலை 7:30 மணியளவில் நாகப்பட்டினத்திலிருந்து பயணத்தை ஆரம்பிக்கும் கப்பலானது காங்கேசன்துறையை வந்தடைந்த பின்னர் மீண்டும் பிற்பகல் 1:30 மணியளவில் காங்கேசன்துறையிலிருந்து பயணத்தை ஆரம்பித்து நாகப்பட்டினத்தை சென்றடையும். இந்த கப்பல் சேவையானது செவ்வாய்க்கிழமை தவிர்த்து வாரத்திற்கு 6 நாட்கள் இயக்கப்படும் என அந்நிறுவனம் அறிவித்துள்ளது.
மட்டக்களப்பு இளைஞர் யுவதிகளுக்கு மாபெரும் தொழிற்சந்தை மண்முனை வடக்கு பிரதேச செயலாளர் திருமதி சுபா சதாகரன் தலைமையில் மட்டக்களப்பு சிவானந்தா தேசிய பாடசாலையின் பிரதான மண்டபத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களம் மற்றும் மண்முனை வடக்கு பிரதேச செயலகமும் இணைந்து நடாத்தும் மாபெரும் பிரதேச தொழிற்சந்தை இடம்பெற்றது. இம்மாபெரும் தொழிற்சந்தையில் இளைஞர் யுவதிகளுக்கு தொழில் வழங்கும் நிறுவனங்களுடன் நேரடியாக கலந்துரையாடும் சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. தொழிற்சந்தையில் பல தனியார் நிறுவனங்கள் இனங்காணப்பட்ட பல தொழில் வாய்ப்புகளுடன் கலந்து கொண்டு நேர்முக தேர்வில் சித்தி பெற்றவர்களை தமது நிறுவனங்களில் இணைத்துக் கொண்டனர். இதன்போது அதிகமான இளைஞர் யுவதிகள் ஆர்வத்துடன் தொழிற்சந்தையில் பங்கு பெற்றி தமது தகைமைக்கேற்றவாறு புதிய தொழிலை பெற்றுக் கொண்டனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை www.supeedsam.com என்ற எமது இணையதளத்தில் பார்வையிடலாம்.